வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அப்படின்னா என்ன, அக்ஷய திருதியை உருவான வரலாறு எப்படி, அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் வாங்கணும், என்னென்ன தானம் செய்யணும், அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் வீட்டில் செய்யணும், தங்கம் வாங்குவதற்கு உகந்த நல்ல நேரம் எது, அக்ஷய திருதியை நாட்கள்ல நம்ம என்னென்ன சுப காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அக்ஷய திருதியை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷயம் அப்படிங்கிற சொல்லுக்கு வளருதல், அல்ல அல்ல குறையாதது அப்படிங்கிற அர்த்தம். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை, அதன் பிறகு வரக்கூடிய திருதியை திதி, இந்த நாளை தான் நம்ம வந்து அக்ஷய திருதியைய கொண்டாடுறோம். திதிகளில் மூன்றாவது திதியாக வரக்கூடியது திருதியை திதி. அந்த மூன்றாவது எண் அப்படிங்கிறது நவகிரகத்துல குருவை குறிக்கக்கூடிய எண். குரு அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா உலோகத்துல தங்கத்துக்கு அதிபதியானவர். அதாவது குருவுக்கு பொன்னன் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. அதனாலதான் தங்கம் வாங்குறதுக்கு முக்கியத்துவம் மக்கள் வந்து ரொம்ப கொடுக்குறாங்க. இந்த அக்ஷய திருதியில நம்மளுடைய புராணங்கள் எல்லாமே வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வாங்குறதுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத எங்கேயுமே யாருமே கொடுக்கல. எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானம் செய்யறத வலியுறுத்தி தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இது நாளடைவுல மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வாங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குரு அப்படிங்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கத்துல அதிக முதலீடு செய்யறத கவனமா வச்சுட்டு செயல்படுத்திட்டு வர்றாங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கினா நமக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் இப்ப வந்து ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது உருவாகிருச்சு. நம்ம கிட்ட கையில பணம் இருக்கோ இல்லையோ, கடன் வாங்கியாவது அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வந்து தங்கம் வாங்குறத ஒரு வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அக்ஷய திருதியை நாள்ல வந்து நம்ம என்ன காரியம் செய்யறோமோ அது நமக்கு பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டு தங்கம் தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம செய்யக்கூடிய நற்காரியங்கள் எல்லாமே நமக்கு பல வகையான நன்மைகளை கொடுக்கக்கூடியது, பல மடங்கு பெருகக்கூடியது. இப்ப இந்த அக்ஷய திருதியோட வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூரியாசஸ் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து பாஞ்சாலை அப்படிங்கிற ஒரு நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. அங்க வந்து கடும் பஞ்சம், வறட்சி இது எல்லாமே நிலவி இருக்குது. அந்த நாட்டு மேல பக்கத்துல இருக்கக்கூடிய நாட்டு மன்னன் வந்து போர் தொடுக்கிறாரு. இவருக்கு வந்து என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம அப்படியே ஓடி பயந்து ஓடுறாரு. அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு முனிவரை சந்திச்சு அவர்கிட்ட கருத்து கேட்கிறாரு, என்ன செய்யறது, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அந்த முனிவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால பார்த்துட்டு அவர் வந்து சொல்றாரு, அதாவது முன் ஜென்மத்துல நீ வந்து திருடனா பிறந்து எல்லாருடைய சொத்துக்களையும் அபகரிச்சுக்கிட்டு வந்திருக்கிற, ஆனா அந்த கெட்டது செஞ்சதுலயும் ஒரு நல்லது செஞ்சிருக்கிற, ஒரு அந்தணனுக்கு தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்திருக்கிற, அந்த ஒரு புண்ணியத்தினாலதான் நீ வந்து இந்த ஜென்மத்துல அரசனா பிறந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் சொல்லுவார். அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பூரியாசஸ் மன்னன் தான் செஞ்சதை நினைச்சு ரொம்ப வெக்கப்படுறான், இப்படி நம்ம மோசமா நடந்திருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல தான் செஞ்ச அந்த நல்ல காரியத்தை நினைச்சு ரொம்ப வந்து சந்தோஷப்படுறான். பஞ்சபாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வனவாசம் போனும்போது கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கு அட்சய பாத்திரம் கொடுத்தார் அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் நமக்கு புராணங்கள் சொல்லுது. ஆனா நம்ம தான் வந்து அதை தங்கம் வாங்குறது நல்லது நல்லதுன்னு சொல்லி முடிவெடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப வந்து அந்த வனவாசம் போன காலத்துல கிருஷ்ணர் வந்து பஞ்சபாண்டவர்களுக்கு அக்ஷய பாத்திரம் கொடுத்திருக்கிறாரு. சிவபெருமான் பிச்சாடனர் உருவெடுத்து வந்து மணிமேகலை கிட்ட யாசகம் கேட்கிறாரு. அதனாலதான் இந்த அட்சய திருதியை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் வந்து யாசகம் கேட்டாலும் கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒன்னாவது அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா கடவுளே வந்து பிச்சாடனரா உருவெடுத்து வந்து யாசகம் கேட்கிறார் அப்படிங்கிறதுனால இந்த அட்சய திருதியை அன்னைக்கு யாசகம் கேட்க வரக்கூடியவங்க யாரா வேணும்னாலும் இருக்கலாம். அதனால நீங்க வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லாம உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க அந்த யாசகம் கேட்க வந்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. அப்புறம் கங்கை வந்து பூமிக்கு வந்து அடைஞ்ச நாள் அப்படிங்கிறது இந்த அக்ஷய திருதியை நாள்ல தான். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புனித நீராடுதல் அப்படிங்கிறதெல்லாம் செய்யறதுக்கு அக்ஷய திருதியை நாள் ரொம்ப உகந்த நாள். அப்புறம் நம்ம மகாபாரதத்துல கதை கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அதாவது பாஞ்சாலிக்கு துகில் உரியும் போது கிருஷ்ணர் வந்து ஆடை கொடுத்து உதவி செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடையை வந்து அவர் கொடுத்து உதவி செஞ்ச நாள் கூட இந்த அக்ஷய திருதியை நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து ஆடை தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. குபேரனுக்கு பொருளாளர் பதவி கிடைச்சது கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதியை நாள்ல தான். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை நாள் வந்து நம்ம கடவுள்களை வழிபடுவதற்கு ரொம்ப சிறந்த நாள். அதுலேயும் மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுவதற்கு ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். அக்ஷய திருதியை நாள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா திருதியை திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கும். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில பிரவேசம் செய்வார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்துல பிரவேசம் செய்துட்டு இருப்பாரு. ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது விஷ்ணுவுக்குரிய நட்சத்திரம், சரிங்களா? அப்ப ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் மகாலட்சுமிக்கு உகந்த ராசி. அப்போ வந்து நம்ம அந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடும் விஷ்ணுவுடைய வழிபாடும் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வருடம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கே அந்த திருதியை வருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு நாளாக இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்பவுமே நம்ம வெள்ளிக்கிழமை வருது, எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் முதல் நாளே நம்ம வீடு எல்லாத்தையும் சுத்தப்படுத்திடுவோம். பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி எல்லா சாமி போட்டோவையும் தொடச்சி அதுக்கு பொட்டு வச்சு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கணும். நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் நான்கு பதினெட்டுக்கெல்லாம் வந்து திருதியை திதி துவங்கிடுது, சரிங்களா? அப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் நேரமே சுக்கிரஹோரை அப்படிங்கிறது ஆறு டு ஏழு வருது. அந்த நேரம் நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் வந்து மகாலட்சுமி படம், விஷ்ணு படம்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா வெள்ளை நிற மலர், எந்த மலராக இருந்தாலும் சரிங்க, வாசமாக இருக்கக்கூடிய மலர், ஜாதி ஜாதி பூ, மல்லிகைப்பூ. இப்போ தான் நம்ம மல்லிகைப்பூ ரொம்ப மலிவாக கிடைக்குது இல்லைங்களா? அதனால ஜாதிப்பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ இப்படி நல்ல வாசமான மலர்கள் அல்லது தாமரைப்பூ, இது வந்து மகாலட்சுமிக்கு உகந்த பூ இல்லைங்களா? இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யணும். அடுத்தது வந்து விஷ்ணுவுக்கு பிரியமான துளசி கட்டாயமாக பூஜை அறையில் நிச்சயமாக வைக்கணும், சரிங்களா? இதை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும். நெய்வேத்தியம் என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிரியமான கல்கண்டு வாங்கி வைக்கலாம், கல்கண்டு சாதம் தயார் பண்ணி வைக்கலாம், சரிங்களா? அப்புறம் அது எங்களால் முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பால் சாதம் பண்ணி வைக்கலாம், இல்லாட்டினா பால் வாங்கி பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடலாம். கும்பிட்டு நம்மளால முடிஞ்சதை யாருக்காவது தானமாக கூட கொடுக்கலாம். அந்த சாதத்தை தானமாக கொடுக்கலாம், அல்லது பால் யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் செய்துட்டு நம்மளால முடிஞ்சிச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது கோவில்களுக்கு போயிட்டு வரலாம். அதே மாதிரி தங்கம் வாங்குறது தான் முக்கியத்துவம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. வீட்டுக்கு மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஃபர்ஸ்ட் வந்து உப்பு, அடுத்தது வந்து மஞ்சள் தூள், அடுத்தது நம்ம சாப்பிட்றதுக்கு அரிசி, இந்த மாதிரி கூட நம்ம அந்த அன்னைக்கு வாங்கி வைக்கலாம். உப்புக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்தது அப்படிங்கிறது உப்பு. இது எல்லாருக்குமே தெரியும். உப்பு வந்து லட்சுமி லட்சுமின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய பிறந்த வீட்டு சொத்து தான் உப்பு, சரிங்களா? எப்படி இது பிறந்த வீட்டு சொத்து அப்படின்னு நினைக்கிறீங்களா? மகாலட்சுமி பிறந்தது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாற்கடல்ல. உப்பு எங்க இருந்து கிடைக்குது? கடல்ல இருந்து கிடைக்குது. அதனாலதான் மகாலட்சுமியுடைய பிரியமானது அப்படிங்கிறது உப்பு, அப்பா வீட்டு சொத்து அப்படிங்கிறது உப்பு. அதுக்கப்புறம் தான் நமக்கு செல்வம் எல்லாமே. அதனால எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து உப்பு வாங்குங்க. தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேணாம். அது வசதி இருக்கிறவங்க வாங்குவாங்க, வசதி இல்லாதவங்க கடன் வாங்கி கஷ்டப்படுறது அப்படிங்கிறத விட மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பு, மஞ்சள் இது எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் அந்த அன்னைக்கு வீட்டில் வாங்கி வைங்க.
தங்கம் வாங்க முடியாதவங்க வருத்தப்படாதீங்க, சரிங்களா? உங்களால் அந்த அன்னைக்கு என்ன வாங்க முடியுமோ அது வாங்குங்க. அதுக்காக கடன் வாங்கியும் கஷ்டப்படக்கூடாது. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்குங்க. முடியல அப்படின்னா அடுத்த வருஷம் எனக்கு இதற்கான வாய்ப்பு கொடு அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி கிட்டையும் விஷ்ணு பகவான் கிட்டையும் நீங்க வந்து வேண்டிக்கங்க. தானம் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வாங்கி எல்லாராலையுமே தானம் கொடுக்க முடியாது. நம்மளாலேயே முதல்ல தங்கம் வாங்க முடியாது, சரிங்களா? அதனால தங்கம் வாங்கி தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேணாம். நம்மளால நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு என்ன ஏற்றதோ அதை வாங்கி நீங்க தானமாக கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து குடிக்கிறதுக்கு ஒரு பாட்டில் தண்ணீர் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கூட அது ஒரு வகையான தானம் தான் இல்லைங்களா? அதற்கப்புறம் நீர்மோர் கொடுக்கறது, அல்லது உணவு உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா யாருக்காவது உணவு வாங்கி கொடுக்கறது. எப்பவுமே இந்த தானம்லாம் யாருக்கு போய் சேரணும் அப்படின்னா இல்லாதவங்களுக்கு போய் சேரணும். மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள மாதிரியான ஆட்களுக்கு போய் சேரணும். நல்லா இருக்கிறவங்களுக்கும் நம்மளுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கொடுக்கறதுக்கு பேரு தானம் கிடையாது, சரிங்களா? நம்ம கொடுக்கக்கூடிய தானம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு பயன்படக்கூடிய விதமா இருக்கணும். அந்த இதை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் நம்மளுடைய தானம் அப்படிங்கிறது போய் சேரணும். அப்படி இருக்கும்போது நம்மளே நிறைய பேர் டெய்லியும் பார்ப்போம், இவங்களுக்கு வந்து இயலாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்த நம்ம பார்ப்போம். அவங்களுக்கு நம்மளுடைய ஏதாவது நம்மளால முடிஞ்ச ஒரு பொருட்களை வாங்கி தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லை அரிசி வாங்கி கொடுக்கலாம், காய்கறிகள் வாங்கி கொடுக்கலாம், ஆடைகள் வாங்கி கொடுக்கலாம். விசிறி, இப்போ வெயில் காலமாக இருக்கு இல்லைங்களா, சாதாரணமாக விசிறிக்கிறதுக்காக விசிறி வாங்கி கொடுக்கலாம், குடைகள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த காலணிகள் வாங்கி கொடுக்கலாம். இப்படியே அவங்களுக்கு பயன்படக்கூடிய விதமாக என்ன வேணும்னாலும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஒருத்தருக்கு உபயோகம் அளிக்கக்கூடிய விதத்துல நம்ம செய்யக்கூடிய தானங்கள் அப்படிங்கிறது இருக்கணும். ஒவ்வொரு தானத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமா நமக்கு உண்டுங்க. அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதார அளவோ அதை பொறுத்து நீங்க தானம் அப்படிங்கிறத செய்துட்டு வாங்க. அடுத்தது வந்து இந்த அக்ஷய திருதியை நாள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நம்மளுடைய குடும்பம் மகிழ்ச்சியா இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் நம்மளுடைய முன்னோர்கள். அப்ப அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத கட்டாயமா செய்துட்டு வரணும். அமாவாசை அன்னைக்கு கொடுக்க முடியாத போனவங்க அக்ஷய திருதியை நாட்கள்ல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். அவங்களுடைய ஆன்மா வந்து மகிழ்ந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுனாங்க அப்படின்னா நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு நீங்கும். அதனால அக்ஷய திருதியை அன்னைக்கு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறத மறக்காம செய்யணும். அப்புறம் மகாலட்சுமி வழிபாடு, விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிறதா முக்கியம் அப்படிங்கிறது கிடையாதுங்க. கண்டிப்பா நம்மளுடைய குலதெய்வ வழிபாட்டை மறக்காம செய்துட்டு வரணும், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறதுக்கும் உகந்த நாள் இந்த அக்ஷய திருதியை நாள்.
விரத முறைகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு கட்டாயமாக விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க. ஆனால் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றபடி ஆகாரங்களை நீங்கள் எடுத்துக்கங்க, திரவ ஆகாரங்களை எடுத்துக்கங்க. அந்த மாதிரி இருந்து நீங்கள் உங்களுடைய விரதங்களை பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஆனால் கட்டாயமாக விரதம் இருக்கணும் அப்படிங்கிற தேவைகள் எதுவும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நிச்சயமாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அதாவது இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் உகந்த நாள் அப்படிங்கிற காரணத்தினால கண்டிப்பாக அந்த அன்னைக்கு அசைவம் சாப்பிட்றத மக்கள் வந்து தவிர்த்துருங்க, சரிங்களா? அசைவம் சாப்பிடக்கூடாது, மது அருந்துதல் கூடாது. இந்த ரெண்டு விஷயங்களையும் கண்டிப்பாக அக்ஷய திருதியை நாள் வந்து செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா மகாலட்சுமியுடைய கோபத்துக்கு நீங்கள் ஆளாவீங்க, சரிங்களா? அதனால அக்ஷய திருதியை அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை கட்டாயமா எல்லாருமே கடைபிடிச்சிட்டு வாங்க. அக்ஷய திருதியை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால வீட்டை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். வீடு அழுக்கா இருந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமிக்கு அது பிடிக்காது இல்லைங்களா? அதனால கண்டிப்பாக வீட்டை வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமாக வச்சிருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய வீட்டில் தான் மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாங்க. அதே மாதிரி விஷ்ணுவுக்கு பிரியமானது அப்படிங்கிறது துளசி இலை. கண்டிப்பாக வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு அந்த துளசியை வந்து பறிக்காதீங்க. அதுக்கு முதல் நாளே நீங்கள் வந்து பறித்து வச்சுக்கோங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு பக்தியோட மகாலட்சுமியை வழிபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தங்களுடைய உடலையும் மனசையும் ரொம்ப சுத்தமாக வச்சிருக்கணும். யார்கிட்டையும் கோபம், வெறுப்பு, பொறாமை இது எதையுமே காட்டக்கூடாது. ரொம்ப வந்து பக்தியோடையும் பணிவோடையும் நீங்கள் மகாலட்சுமிக்கு பூஜைகள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இந்த அக்ஷய திருதியில கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். தங்கம் வாங்குவதற்கான நல்ல நேரம் காலையில வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு பதினைந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரம் நீங்க போய் தங்கம் வாங்கலாம். அதற்கு மேல காலையில ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரம் நீங்க போய் தங்கம் வாங்கிக்கலாம். மதியம் வந்து அதாவது நண்பகல் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டே கால் மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. மதியம் நேரம் கிடைக்கக்கூடியவர்கள் இந்த நேரத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். வேலைக்கு போறவங்கெல்லாம் எனக்கு நேரம் கிடைக்கல, சாயங்கால நேரம் ஏதாவது நேரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து மாலை நேரம் ஐந்தரை மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்தை நீங்க தேர்வு செய்துக்கலாம். தங்கம் வாங்குவதற்காக இந்த நேரத்தை தேர்வு செஞ்சு நீங்க போய் வாங்கிட்டு வாங்க. அடுத்தது அக்ஷய திருதியை நாள்ல ஏதேனும் ஒரு புதிய காரியம் துவங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க, ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமா நீங்க செய்யலாம். ஏன்னா அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வளரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால நீங்க புது முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. அதனால நீங்க புதிய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் கைகூடும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதனால புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும், கடைகள் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை செய்துட்டு வரலாம். அதே மாதிரி பெண் பார்க்க போகணும், மாப்பிள்ளை பார்க்க போகணும், அல்லது ஏதாவது நிச்சயதார்த்தம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் அதெல்லாம் செய்யலாம். வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீமந்தம், வளைகாப்பு இது போல விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்யலாம். நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு யாராவது இயலாதவர்கள் உங்கள் கடைக்கு வருவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை கடையிலேருந்து நீங்கள் எடுத்து தானமாக கொடுக்கலாம். நீங்கள் ஒரு துணி கடை வச்சுருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா யாருக்காவது ஒரு கைலி வேட்டியாவது நீங்கள் அந்த அன்னைக்கு எடுத்து தானமாக கொடுக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு டீ கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா யாருக்காவது ஒரு ரெண்டு பேர்த்துக்காவது டீ வந்து நீங்கள் காசு வாங்காமல் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஹோட்டல் வச்சுருக்கீங்க அப்படின்னா யாருக்காவது ஒருத்தருக்காவது உணவு அப்படிங்கிறத ஒரு வேளையாவது நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இப்படி என் கையில் பொருளாதாரம் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூட என்ன கடை நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதற்கு தகுந்த பொருட்களை நீங்கள் அவங்களுக்கு தானமாக செய்யலாம். இது மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த அன்னைக்கு நம்ம தானம் செய்துட்டு வரலாம். நிச்சயமாக நம்மளுடைய புராணங்கள் எல்லாமே தானத்தை மட்டும்தான் வலியுறுத்துதே தவிர தங்கம் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் யாரும் சொல்லவே இல்லை. அதனால மக்கள் வந்து கடனை வாங்கி கஷ்டப்பட்டு தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நம்மளால என்ன முடியுதோ அதை அந்த அன்னைக்கு நம்ம வாங்கி நம்ம குடும்பத்துல ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இந்த அக்ஷய திருதியை நம்ம கொண்டாடலாம். வீட்டில் இருக்கவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுத்தி எனக்கு காசு கூட, எனக்கு அக்ஷய திருதியை நான் அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை வீட்டில் வந்து உண்டு பண்ணாதீங்க, சரிங்களா? அதனால நம்ம ஒரு மஞ்சத்தூள் வாங்கினா கூட அது நமக்கு நன்மையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மளால முடிஞ்சதை நம்ம வாங்கி வச்சு இந்த அட்சய திருதியை நம்ம ரொம்ப மன மகிழ்ச்சியோடையும் சந்தோஷத்தோடையும் கொண்டாடுவோம், சரிங்களா? அனைவருக்கும் ஜோதிட உலகம் சேனலில் அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.